வெளியில் செல்கின்ற பொழுது அபசகுணங்கள் அதை பார்த்தோமானால் நமக்கு அது மூலியமாக நமக்கு நிறைய தடைகள் நிவர்த்தி ஏற்படும், வசீகரம் ஏற்படும். பார்க்காதவங்க பார்த்துட்டு போனாவே கஷ்டமாக இருக்கும், செல்வத்துக்கு செல்வங்களாக சேரும். அதை பார்த்தோமானால் நமக்கு அது மூலியமாக நமக்கு நிறைய தடைகள் நிவர்த்தி ஏற்படும், வசீகரம் ஏற்படும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உழை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் வீட்டிலிருந்து ஒரு இடத்துக்கு செல்கிறோம், ஒரு வெளியில் செல்கின்றோம். ஒரு விசேஷ காலங்களுக்கு வீட்டிலிருந்து வெளியில் செல்கிறோம். வெளியில் செல்கின்ற பொழுது அபசகுணங்கள், எனது சகுனம் சரியில்லை என்று சொல்கிறோம். முன்னோர்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? சகுனம் போ, வீட்டுக்கு வெளியே போகும் விறகு வந்துருச்சு அப்படிம்பாங்க. அப்புறம் பூனை குறுக்க போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாய் ஊழ விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆந்தை அழகு அலறுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பெண், அதாவது தாலி இல்லாதவர்கள், அவர்கள் தாலி இல்லாத கணவன் இழந்தவர்கள் வந் வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க? பெண் தலை விரித்து போட்டு வருவேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி உலகத்தில் எல்லா பற்றும் ரோட்டில் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தலை விரித்து போட்டு தான் தெரியுறாங்க நிறையா. அதெல்லாம் அபச்சார குணங்கள். சரி, தலை விரித்து ஒரு பேஷனாக போயிடுச்சு, அதே அபச்சாரம். அப்போ அவங்களுக்கும் கஷ்டம், பார்க்குறவங்களுக்கும் கஷ்டம். சரி, இது விரித்து போடாமல் தலை விரித்து அது ஒரு சகுனமாக இருக்கிறது. சரி, இதுக்கு அடுத்தபடியாக பூனை, அப்புறம் பன்றி குறுக்க போகிறது, அப்புறம் பசு, அது ஒரு நல்ல சாந்தமான நல்ல சகுனம். சரி, இதெல்லாம் நம்ம போயிட்டோம், மீறி போனோம், காரில் போகிறோம், பைக்கில் போகிறோம், பைக் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி போகிறோம், அது லைட்டு போட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போகிறோம், இப்படி போயிடுறோம். மீறி அந்த காரியம் தடைப்படுது. சில பேர் சர்ப்பமெல்லாம் வரும், சில பேர்த்துக்கு மயில் குறுக்க போகும், சில பேர்த்துக்கு காக்கா குறுக்க போகும், சில பேர் பச்சை இந்த வள்ளூர் பட்சிகள் குறுக்க போகும். இப்படி நிறைய இருக்கிறது. சில பேர்த்துக்கு வெளியில் போகும்போது கருடனை பார்த்து சென்றால் நல்ல சிறப்பான காரியம் வெற்றியாகும். சில பேர் வெளியில் போனால் பசு பார்த்துட்டு போனால் சந்தோஷமாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஒருத்தவங்க பார்க்காதவங்க பார்த்துட்டு போனாவே கஷ்டமாக இருக்கும், சில பேர்த்துக்கு செல்வங்களாக சேரும். சரி, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவது? இது நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்பிக்கை வைத்தோமானால் நிறைய மன உளைச்சல் உண்டாகும். பெருமாள் கிருஷ்ணா கிருஷ்ணா அல்லது நாராயணா ராமா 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 சிவசிவா ஏதோ ஒரு மந்திரங்களை சொல்லிக்கிட்டே போங்கள். குலதெய்வ மந்திரம், இஷ்ட தெய்வ மந்திரம், எந்த மந்திரம் வேணுமானாலும் சொல்லிட்டு போங்க. அப்போ சொன்னால்தான் நமக்கு அந்த இதெல்லாம் வராது. ஒன்று, இதுக்குள் நம்பிக்கை வேண்டாம். ஜீவ காரண்யம், அதையும் மோட்சத்தின் திறவுகோல்னு சொல்லியிருப்பாங்க. அந்த திறவுகோளுக்காக நம்ம கருணையோடு நம்ம செய்ய வேண்டும். அந்த காரியங்கள் செய்கின்ற பொழுது, நம் செல்ல போகின்ற பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும்?
போகிறோம், திடீர்னு காக்கா வருகிறது. சில பேர்த்துக்கு ஆகா பூனை குறுக்க போகுதுன்னு சொல்லுவாங்க, க பன்றி அது குறுக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அது ஆகாது, வண்டியில் உடச்சிருச்சு அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது விருட்சம், ஏதோ மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, புளிய மரத்தை பார்த்துடக்கூடாது, வேப்ப மரம் அதை பார்த்து பார்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே பாருங்கள். பூ ஏதாவது பூ வண்டியில் பூ வச்சுருந்தா பூவை பாருங்கள். இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது பாடு போட்டு பாட்டு கூட போட்டுருங்க. அந்த அந்த எண்ணங்கள் பிரதிபலிப்பில் அது விலகி போகும். அதுக்கு அடுத்தபடியாக இடையில ஏதாவது கோபுரங்கள், கோயில் ஆலயங்கள் தரிசனம், அது பாவ மோச்சனம் கிடைக்கும். அந்த ஆலய தரிசனம் அதை பார்த்தோமானால் நமக்கு அது மூலியமாக நமக்கு நிறைய தடைகள் நிவர்த்தி ஏற்படும், வசீகரம் ஏற்படும். இதை செய்யுங்க. அதுக்கடுத்து மந்திரங்கள். அறிவோம் ஸ்ரீ ஓம் அறிவோம் ஸ்ரீ ஓம் அறிவோம் ஸ்ரீ ஓம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லாட்டி ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லாட்டி சிவ சிவா ஏதோ மந்திரம், இல்லாட்டி ஓம் சக்தி ஓம் சக்தி. உங்கள் பிடிச்ச மந்திரம், இஷ்ட தெய்வத்தை அவரவர்கள் வழிபடக்கூடிய மந்திரங்கள் எது வேணுமாலும் சொல்லிக்கொள்ளுங்க. மனப்பூர்வமாக சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டா எல்லாம் போகும். நமக்குள்ளதான் அனைத்து விஷயங்களையும் அடங்கியிருக்கிறது. அதை நிவர்த்தி பண்ணுங்க. ஆழ்ந்த சிந்தனையோடு செல்லாதீங்கோ, அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. நாளடைவில் அதை ஈர்த்தக்கூடிய சக்தி நமக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கான மந்திரங்களையும் யந்திர முறைகளையும் வழிபாட்டு முறையுமாக மனம் தைரியத்தோடு செயல்பட்டோமானால் நிச்சயமாக நம்ம இறைவன் உருவமாகவே நம்ம மாறுறோம். எப்படி ஒரு டிரைவர் பஸ் டிரைவர் போடுறாருன்னா உடை போட்டுக்கிறாங்க, டாக்டர் போட்டால் டாக்டர் உடை இருக்கு, ஒரு அர்ச்சகர் கோயில் அர்ச்சகர் இருக்கும், அதுக்கான உடையெல்லாம் போட்டுக்கிறோம். அதே போல தான் நாம் இந்த காரியங்களுக்கு போகும்போது, இறைநிலைக்கு போகும்போது அந்த காரியம் பாவனமாக பண்ணிக்கொள்ளுங்கள். சீக்கிரமாக எது வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அனைவருக்கும் இந்த தடைகள் நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த மந்திரத்தை சொன்னேன். அதுக்கடுத்து யந்திரம் மகா சுதர்சன சக்கரம், அதை பார்த்துட்டு ஜோப்பில் வச்சுக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க. இல்லாட்டி அவங்கவுங்களுக்கு உயர யந்திரங்கள் ஏதாவது வச்சுருந்தால் அதை எடுத்து பார்த்துக்கொள்ளுங்கள். அல்லது செல்லில் ஏதாவது இருந்தால் சுவாமி படங்கள் அதையும் பார்த்துக்கொள்ளுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைவருக்கும் இந்த இந்த தடைகள் இல்லாமல் சென்று இந்த மந்திரங்கள், யந்திரங்கள், இந்த பூஜைகள் செய்யுங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.